நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. கட்டணமில்லா மருத்துவ சேவைகள்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Vellore மாவட்டம் பள்ளிகொண்டாவை அடுத்த குச்சிப்பாளையத்தை சேர்ந்த பவித்ரா. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே இருபத்தி நான்காம் தேதியன்று திடீரென மாயமானார். இதையடுத்து அவரை மீட்டு தரக்கோரி அவரது கணவர் பழனி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு தொடர்பாக பள்ளிகொண்டா காவல் நிலைய இன்ஸ்பெக்டராக இருந்த மார்டின் பிரேம்ராஜ் சந்தேகத்தின் அடிப்படையில் ஆம்பூரை சேர்ந்த ஷமில் அகமது என்பவரிடம் விசாரணை நடத்தினார். அங்கு அவரை போலீசார் அடித்து சித்திரவதை செய்ததால் ஷமில் அகமதுவுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து சென்னை அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஷமில் அகமது சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதியை சேர்ந்த எழுநூறுக்கும் மேற்பட்டோர் ஆம்பூர் டவுன் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு ஷமில் மரணத்தில் தொடர்புடைய காவல் அதிகாரிகளை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் மார்டின் பிரேம்ராஜ், சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் சபாரத்தினம், காவலர்கள் நாகராஜ், ஐயப்பன், முரளி, சுரேஷ், முனியன் ஆகிய ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் ஷமில் மரணத்திற்கு காரணமான ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்தால் மட்டும் போதாது, அவர்களை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ஆம்பூர் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு வன்முறையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த பேருந்து, லாரிகள் உள்ளிட்ட வாகனங்கள் மீது கற்கள் வீசப்பட்டன. மேலும் பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டதில் அப்போதைய வேலூர் எஸ்பியாக இருந்த செந்தில்குமாரி படுகாயமடைந்தார். இந்த கலவரத்தில் பதினைந்து பெண் காவலர்கள் உட்பட ஐம்பத்தி நான்கு பேர் படுகாயமடைந்தனர். இரவு எட்டு மணிக்கு தொடங்கிய கலவரம் நள்ளிரவு ஒரு மணி வரை நீடித்ததில் முப்பதுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பேருந்துகள், லாரிகள் அடித்து நொறுக்கப்பட்டன. பின்னர் நிலைமை கட்டுக்குள் வந்ததை தொடர்ந்து இந்த கலவரம் தொடர்பாக நூத்தி தொண்ணூத்தி ஒரு பேர் மீது பனிரெண்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நூறுக்கும் மேற்பட்டோரை கைது செய்தனர். இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில் இவ்வழக்கில் கைதான நூற்றி பதினெட்டு பேருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியது. இதனிடையே கடந்த பத்து ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த வழக்கில் இருபத்தி ஆறாம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டது.
அதன்படி திருப்பத்தூர் மாவட்ட நீதிபதி மீனா குமாரி ஆம்பூர் கலவர வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நூற்றி தொன்னூற்றி ஒரு பேரில் நூற்றி அறுபத்தி ஒரு பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ந்து இருபத்தி இரண்டு பேர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளித்து அவர்களுக்கு ஆறு ஆண்டுகள் முதல் பதினாறு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதித்தார். தொடர்ந்து கலவர கும்பலால் தாக்கப்பட்டு படுகாயமடைந்த காவலர் விஜயகுமாருக்கு பத்து லட்சம், பெண் காவலர் ராஜலட்சுமிக்கு பத்து லட்சம், பாதிக்கப்பட்ட சாட்சிகள் பத்து பேருக்கு தலா ஒரு லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் என உத்தரவிட்டார். மேலும் இந்த இழப்பீடு தொகையை குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட உயிரிழந்த ஆம்பூர் முன்னாள் எம்எல்ஏ அஸ்லாம் பாஷாவின் சொத்துக்களை பறிமுதல் செய்து அதன் மூலம் அந்த தொகையை பெற்று வழங்க வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.